அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 7/3/2024 வியாழக்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, தோஷம் யோகம் எதையும் காட்டவில்லை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள். எடுத்த வேலையை வெற்றிகரமாக நீங்கள் முடிக்கும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேகம், இன்னும் கொஞ்சம் முயற்சி தேவை. விரைவில் முடியும் என்று எதிர்பார்த்த ஒரு வேலை நீங்கள் நினைத்தது போல் அவ்வளவு எளிதாக இன்று முடியாது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நன்மை நீங்கள் எதிர்பார்த்தது போலவே இன்று கிடைக்கும். நல்ல நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் எதிர்பார்த்தவர்களுக்கு இலவு காத்த கிளி போல் ஆகிவிடுமோ என்று நீங்கள் பயப்படுகின்ற அளவுக்கு இன்றைய சூழ்நிலை இருக்கிறது. சற்று கடின உழைப்பு தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் அணிவகுத்து வருகின்றன. ஒன்றன் பின் ஒன்றாக சில தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. சமாளித்தாக வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எடுக்கின்ற ஒரு புது முயற்சி, ஒரு புது தொடக்கம் நல்லபடியாக நடக்கும், லாபத்தை கொடுக்கும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது அணுகுமுறையில் ஒரு தனி கவனம் இன்று வேண்டும். நீங்கள் ஒன்றை நினைத்து சொல்ல அது வேறொரு அர்த்தமாக கேட்பவருக்கு, குறிப்பாக உறவினருக்கு தெரிய வரும். தவறாக புரிந்து கொள்ள இன்றைய நாள் வழி வகுப்பதால் சற்று எச்சரிக்கை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், சந்தோஷம் தரும் நல்ல நாள். உறவு வலுப்பட்டதால் ஏற்படும் சந்தோஷம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லாத விஷயங்களில் தலையிடக்கூடாது. உங்களுக்கு தெரியாத விஷயங்களில் மூக்கை நுழைக்கக்கூடாது. அதில் அநேக கஷ்டங்கள் வருவதற்கு இன்று வாய்ப்பு உள்ள காரணத்தால் அதில் தலையிட வேண்டாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொன்னதை சொன்னபடி செய்து காட்டும் நாள். சவாலில் வெற்றி பெறும் நாள். போட்டியில் வெற்றி. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதொன்றும் நீங்கள் செய்யாதிருக்கும் போதே ஒரு வீண் பழி உங்கள் மீது அநேகமாக சுமத்தப்படலாம், அல்லது உங்கள் மீது ஒரு சந்தேகமாவது தோன்றலாம். சூழ்நிலை அப்படி இருக்கிறது. சற்று எச்சரிக்கையுடன் இருங்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் கூடும் நாள். இன்று பலருக்கும் உங்கள் மீது ஒரு நல்லெண்ணம் ஏற்படும். இந்த நாள் இப்படி இருக்கிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெடுநாள் ஆசை இன்று நிறைவேறும். பல நாட்களாக ஒன்றை பெற வேண்டும் என்று நீங்கள் மிகவும் ஆவலோடு இருந்தீர்கள். தள்ளி போய்க்கொண்டே வந்தது. இன்று அது சாத்தியமாகும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் அனுபவிக்க வேண்டிய அனுபவங்களை அனுபவிப்பதற்கே சற்று சிரமப்பட வேண்டிய நாளாக காட்டுகிறது. சற்று அதீத செலவு ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். நீங்கள் செய்யும் செயல் நல்லபடியாக முடியும். நினைத்தது நடக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு தேவையற்ற வீண் முயற்சி இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். அது தேவையான முயற்சி என்று நினைத்து கொண்டு சற்று யோசித்து பாருங்கள், உங்களுக்கே தெரிய வரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் மற்றும் வாக்கு விஷயங்களில் ஒரு நல்ல போக்கு காணப்படுகிறது. பணம் கிடைக்கும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பும் கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பண தேவை திடீரென்று ஏற்படுகிறது. உங்கள் பேச்சுக்கு உரிய இடத்தில் உரிய மதிப்பு கிடைப்பதே சற்று கஷ்டமாகவும் காணப்படுகிறது. மனதில் இனம் தெரியா ஒரு கவலை இன்று ஊடுருவலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயரும் நாள். நீங்கள் உயரும் நாள். கிரகங்கள் உங்களை உயர்த்தும் நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை நிலைநிறுத்தி கொள்ள அல்லது இருப்பதை தக்க வைத்து கொள்ள பெரும்பாடு பட வேண்டி இருக்கும். கொஞ்சம் அசந்தாலும் கஷ்டம் வந்துவிடும். மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் உங்களை நிலைநிறுத்தி கொள்ள.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகள் இன்று அதிகமாக காணப்படுகிறது. தேவையற்ற செலவீனங்கள் இன்று உங்களுக்கு ஏற்படும், அல்லது நீங்கள் செய்யும் செலவுகள் தேவையற்றதாக மாறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு என்ற சின்ன மீனை போட்டு வரவு எனும் பெரும் மீனை நீங்கள் பிடிக்கும் நாள் இந்த நாள். நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி, லாபம் நஷ்டம் எதையும் காட்டவில்லை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். புத்துணர்ச்சியோடு உற்சாகமாக இருக்கும் நாள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் வந்தால் உற்சாகம் ஏன் வராமல் போகும்? அத்தகைய உற்சாகத்தை இன்று அவசியம் பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு காட்டுகிறது. மேலும் உங்களுக்கு மேல் உள்ள ஒருவர் ஏதோ ஒரு காரணத்தால் உங்கள் மீது ஒரு சிறு அதிருப்தி அடையலாம். கவனம் அன்பர்களே. இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.